ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கதையை வச்சு மட்டுமே அடுத்து கதையை ரொம்ப ஸ்ட்ராங்காக சுவாரஸ்யமாக கொண்டு போக முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். ஏன்னா விஜய் காவேரியோட ஃபேமிலியை சமாதானப்படுத்தணும், காவேரி இங்கேருந்து சந்தோஷமாக மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லி தாத்தா கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறதுனால அப்போ இங்கே தான் வச்சு கதையை மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. அடுத்து வர எபிசோடில் இப்போ காவேரி கிட்ட விஜய் பேசுவார். அந்த நேரத்தில் தான் காவேரி கோவப்பட்டு அதான் வீட்டில் வெண்ணிலா இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த நேரத்தில் காவேரி கிட்ட விஜய் வந்து ரொம்ப எமோஷனலாக பேசுவார். நான் உன்னை காதலிக்கிறேன், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் காவேரியும் கொஞ்சம் எமோஷனல் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா அதனால தான் இந்த ப்ரொமோ ஃபுல்லாக நமக்கு காட்டாமல் வச்சுருக்காங்க. ஒருவேளை வர ஞாயிற்றுக்கிழமை வர ப்ரொமோ கூட அதுவாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இதை வச்சு மட்டுமே கதையை அடுத்து கொண்டு போவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. புதுசாக ஏதோ ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதாக ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் சொல்லியிருந்தாங்க. முக்கியமாக வந்து செம்ம பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. அது என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வெண்ணிலாவோட கேரக்டரை வந்து அவங்களுக்கு குணமாயிடணும், அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ காவேரியோட எண்ணமாகவும் இருக்குது. அதை தான் விஜயும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ வெண்ணிலாவோட கேரக்டர் பார்த்தோம்னா அங்கே தாத்தா அவங்க அவங்க வீட்டில் தாத்தா பாட்டி தானே பார்த்துக்கிறாங்க. அதனால் அந்த கேரக்டரும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டுவாங்க. அதை வச்சு வில்லத்தனம் பண்ணுறதுக்காக அந்த மென்டல் குரூப் ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. அவங்கள அப்படியே சும்மாவே விட்டுற மாட்டாங்க. அவங்களையும் அப்பப்போ கொஞ்சம் மசாலா கலவை மாதிரி அந்த கதையும் கொண்டு வருவாங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கிடையில் பார்த்தோம்னா நம்ம nivin எம் nivin அதே நேரத்தில் பார்த்தோம்னா குமரன் இவங்களோட ஸ்டோரியும் கொஞ்சம் மூவ் பண்ணி கொண்டு போவாங்க. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் நம்ம விஜய் காவேரியை மட்டுமே இதே மாதிரி திருப்பி திருப்பி அதாவது வந்து ஃபன் கலாட்டா பண்ணுறது, இதே மாதிரி டான்ஸ் ஆடுறது, பேசுறது, இது மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஆல்ரெடி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி போரிங் ஆகிடும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா நம்ம மகாநதி செம சூப்பராக நம்ம பேசி போடுறதெல்லாம் சூப்பராக ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்து அது சம்மந்தமாக கமெண்ட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னமோ தெரியல, நம்ம அதாவது நான் பேசுறது வந்து சரியில்லையா இல்லை நான் சொல்கிற க விஷயங்கள் வந்து யாருக்கும் பிடிக்கலையா என்னன்னு தெரியல. இப்போலாம் ரொம்ப கம்மியான மக்கள் தான் பார்க்குறாங்க. அதனாலயே நான் யோசிக்கிறேன் என்னன்னா, ஒருவேளை ஸ்டோரி சரியில்லையோ, இப்போ இருக்க ஸ்டோரி வந்து மக்களுக்கு ரொம்ப விரும்பலையோ, ஏன்னா இது எல்லா சீரியலும் இருக்க மாதிரி ஒரு காமனான ஒரு கதையாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நானுமே யோசிக்கிறேன். ஏன்னா நான் மற்ற மற்ற இடத்துலையும் போய் பார்க்கும்போது மற்றவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயத்துலையும் எதுவும் பெருசாக புதுசாக எந்த விஷயமும் சொல்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஏன்னா இல்லாத ஒரு விஷயத்தை ஏதோ பேசணுமே அப்படிங்கிறதுக்காக பேசிட்டோம் அப்படின்னா அது ரொம்பவுமே தப்பாக போயிடும். நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் ஏற்கனவே ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு ரொம்ப பெரிய ஒரு வேல்யூ. என்னை நம்பி நீங்கள் ரெண்டு நிமிஷம் கொடுக்குறீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல தகவல் இருக்கணும், உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் ரொம்ப யோசனையோடு தான் பேசிகிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஏதாவது தகவல் கிடச்சுன்னா நாளைக்கு இது சம்மந்தமாக ஒரு ப்ரோமோ பேசலாம். உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை வச்சு நம்ம நாளைக்கு பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.